2008ல கோல்டு வந்து $700, 2015ல $1000, 2025ல $4,381 போயிட்டு இப்போ இது ஷூட் எடுத்துட்டு இருக்கிற நேரத்தில் அரௌண்ட் $4,000 இருக்குது சார் ஒரு அவுன்ஸ். ஸோ நீங்கள் ஆனந்த் சார் தங்கத்தை ஒரு பேஸ் எலமெண்ட், எங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு இதுதான் பேஸ் அப்படின்றத எப்போ நீங்கள் கண்டுபிடிச்சிங்க?
22, 23 வயசுலேருந்தே எனக்கு கோல்டு இம்பார்ட்டண்ட்டு தெரியும். 98 நான் ஆஃபீஸ் அதை எங்கள் அம்மா வாங்கிட்டு இருந்தாங்க. நான் கல்யாணம் ஆன அந்த உடனே my wife was insisting. So எங்கள் அம்மாவோட சேர்ந்து நானும் வாங்க ஆரம்பிச்சேன்.
ஸோ ஆன் what basis? இப்போ ஜென்ரலாக வீட்டில் எல்லாரும் நகை வாங்குன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி தான் வாங்க ஆரம்பிச்சிங்களா? இல்லை இன்னைக்கு நீங்கள் வந்து கோல்டு வாங்குறதுக்கு ஒரு 10 ரீசன் 15 ரீசன் சொல்றீங்களா சார், அந்த மாதிரி எதுவும் ரீசன் இருந்ததா அப்பவே?
இல்லை, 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 எனக்கு வந்து ஹிஸ்ட்ரி தெரியும்.
ம்.
Somewhere around 2000 I got to clearly 91, 92, 93 அந்த பீரியடில் தான் நான் வந்து எக்கனாமிக்ஸே படிக்க ஆரம்பித்தேன். ஸோ ஒரு 10 வருஷம் படிச்சிருப்பேன் clarity. By 2002-3 I knew all the reasons.
ம்.
2003க்குள்ளே எனக்கு ஒரு மாதிரி ஏன் நம்ம வாங்கணும், என்ன பண்ணணும், கோல்டு என்ன ஏதுங்கிறதெல்லாம் எனக்கு 2002, 2003லேயே தெரியும்.